Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒயர் ஆர்டர் நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. என்னென்ன கலரு, என்னென்ன ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது எல்லாமே ஒரே சிஸ்டர் கோயம்புத்தூர்லேருந்து கேட்டிருந்தாங்க. அதில் வந்து அவங்க ஜிகினா ஒயரும் சேர்த்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. Beads, deluxe wire, glass wire, 50-50 wire, ஜிகினா wire, so நாலுமே சேர்த்து ஆர்டர் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து மினிமம் வந்து 5 கட்டாவது நீங்கள் வாங்கணும். அதிகபட்சமாக நீங்கள் எத்தனை கட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த ஒயர் வேணாலும் வாங்கிக்கலாம். Glass wire, deluxe wire, 50-50 எது வேணாலும் வாங்கிக்கலாம். பாருங்கள், இது டீலக்ஸ் ஒயரு, இது வந்து க்ரீன் கலரு. இப்போ ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா டீலக்ஸில் க்ரீன் கேட்டிருக்கிறாங்க. இது வந்து 50-50ல் பிங்க்கு, கிளாஸில் வயலட் கலர், 50-50லேயும் வயலட் கலர். இப்போ ரெண்டுமே பாருங்கள், கிளாஸில் வயலட்டு, 50-50ல் வயலட்டு. ஸோ ஒரு கலர் எடுக்கும் போது அதில் ரெண்டு காம்பினேஷனுமே கலந்து கேட்டிருந்தாங்க. இப்போ க்ரீன் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் டீலக்ஸில் க்ரீனும் எடுத்துருக்குறாங்க, 50-50ல் க்ரீன் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை நாங்கள் அனுப்பி விட்ருவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது ஜிகினா ஒயர். ஜிகினா ஒயர் அவைலபிளாக இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இது ரேட்டு மட்டும் கொஞ்சம் கூடுதலாக வரும். அந்த ஒயரை விட இது ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக வரும். நல்ல ஒரு காஃபி ப்ரௌனு, லைட் ப்ளூவு, இது நல்ல ஒரு டார்க் ப்ளூ, நல்லா ஷைனிங்காக தெரியும் பாருங்கள். அந்த கிளிட்டரிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் இதிலெல்லாம் கூட போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு கூட வித்தியாசமாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இது இல்லாமல் பீட்ஸும் நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க, நெல்லிக்காய் பீட்ஸு, நல்ல ஒரு pink, dark pink. So quality ரொம்ப சூப்பராக இருக்கும். ரேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்பவே குறைவான விலையில் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அஸ்விகவி கிரியேட்டிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.